தெருநாய்களால் கடிபட்டு சிகிச்சைக்கு பின் வண்டலூர் உயிரியல் பூங்காவில் சேர்க்கப்பட்டுள்ள குரங்கு குட்டியை ஒப்படைக்க முடியாது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் தலைமை செய்தியாளர் சிவா. வணக்கம் சிவா, விவரங்களை சொல்லுங்க.
ஆனந்தி, சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வினோதமான வழக்கு ஒன்று இன்றைய தினம் விசாரணைக்கு வந்தது. குறிப்பாக தெரு நாய்களால் கடிபட்டு சிகிச்சைக்கு பின் வண்டலூர் உயிரியல் பூங்காவில் சேர்க்கப்பட்டிருந்த குரங்கு குட்டியை கால்நடை மருத்துவரிடம் அளிக்க சென்னை உயர்நீதிமன்றம் மறுத்திருக்கிறது. இந்த வினோதமான வழக்கை பொறுத்தவரை கால்நடை மருத்துவர் வல்லையப்பன் என்பவர் ஒரு மனுவை தாக்கல் செய்திருக்கிறார். அந்த மனுவை பொறுத்தவரை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு டிசம்பர் நான்காம் தேதி ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கரில் நாய்களுக்கு தடுப்பூசி போடக்கூடிய முகாமில் நாய்களால் கடிக்கப்பட்டு காயமடைந்த ஒரு குரங்கு குட்டியை வனத்துறை பாதுகாப்பாளர் ஒருவர் கொண்டு வந்ததாகவும், சுமார் பத்து மாத சிகிச்சைக்கு பிறகு குணமடைந்த அந்த குரங்கு குட்டியை வனத்துறை அதிகாரிகள் கடந்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வாங்கி சென்று வண்டலூர் உயிரியல் பூங்காவில் விட்டுவிட்டதாகவும் தெரிவித்திருக்கிறார். அந்த குரங்கு குட்டிக்கு மீண்டும் உடல்நிலை பாதிக்க வாய்ப்புள்ளதால் குரங்கு குட்டியை பூரணமாக குணமடையும் வரை தனது கட்டுப்பாட்டில் ஒப்படைக்க வனத்துறை அதிகாரிகளுக்கு உத்தரவிட வேண்டும் என்றுதான் இந்த கால்நடை மருத்துவர் அந்த மனுவில குறிப்பிட்டிருக்கிறார். இந்த மனுவை விசாரித்த உயர்நீதிமன்றம் குரங்கு குட்டியை பார்வையிட வேண்டும் என்றால் கால்நடை மருத்துவருக்கு அனுமதி அளிக்கலாம் என்று ஒரு உத்தரவை பிறப்பித்திருந்தது. அதன்படி கடந்த ஒன்பதாம் தேதி கால்நடை மருத்துவர் வல்லையப்பன் தனது மகள் மற்றும் வழக்கறிஞருடன் சென்று வண்டலூர் உயிரியல் பூங்காவில் இருக்கக்கூடிய அந்த குரங்கு குட்டியை பார்வையிட்டிருக்கிறார்கள். இந்த நிலையில வழக்கு இந்த வழக்கு நீதிபதி கார்த்திகேயன் முன்பு இன்று மீண்டும் விசாரணைக்கு வந்தபோது கூடுதல் முதன்மை தலைமை வன பாதுகாவலர் தரப்பில் வழக்கறிஞர் சீனிவாசன் தாக்கல் செய்த ஒரு அறிக்கையில் தற்போது குரங்கு குட்டிக்கு அறிஞர் அண்ணா உயிரியல் பூங்காவில் உரிய சிகிச்சையும் சிறந்த உணவும் அளிக்கப்பட்டு வருவதாக தெரிவித்திருக்கிறார். சிகிச்சைக்காக மட்டுமே குரங்கு குரங்கு குட்டியை மனுதாரரிடம் ஒப்படைக்கப்பட்டதாகவும், ஆனால் ராணிப்பேட்டையிலிருந்து கோவைக்கு சட்டவிரோதமாக குரங்கை கடத்தியதாகவும், அதிகாரிகள் குரங்கை சரண்டர் செய்ய வேண்டும் என்று தெரிவித்தும் கூட மீண்டும் ஓசூருக்கு சட்டவிரோதமாக அந்த குரங்கு குட்டியை கொண்டு சென்றிருக்கிறார் என்ற தகவலை தெரிவித்திருக்கிறார்கள். தமிழ்நாடு மாநில கால்நடை மருத்துவ கவுன்சிலுடைய இணையதளத்தை சரிபார்த்த போது மனுதாரர் பெயர் நீக்கப்பட்டிருப்பதாகவும், குரங்கு குட்டியை தன்னிடம் ஒப்படைக்க வேண்டும் என்ற மனுதாரருடைய கோரிக்கையை நிராகரிக்க வேண்டும் என்றும் அரசு தரப்பில் வலியுறுத்தப்பட்டிருந்தது. இதனை அடுத்து நீதிபதி வண்டலூர் உயிரியல் பூங்காவில் சேர்க்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த குரங்கு குட்டியை கால்நடை மருத்துவரிடம் மீண்டும் ஒப்படைக்க முடியாது என்று மறுத்து இந்த மனுவையும் தள்ளுபடி செய்து உத்தரவிட்டிருக்கிறார். மனுதாரர் தரப்பில் குரங்கு குட்டியை பார்வையிட அனுமதிக்க வேண்டும் என்று மீண்டும் ஒரு கோரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. இந்த கோரிக்கையையும் நீதிபதி தற்போது நிராகரித்திருக்கின்றார். ஆனந்தி.
விவரங்களுக்கு நன்றி சிவா.